வணக்கம். என்னுடைய பெயர் பசுமை நிழல் விஜயகுமார். சூலூர் பேரூராட்சி மன்ற திமுக உறுப்பினர், பசுமை நிழல் மற்றும் சூலூர் கட்டட பொறியாளர்கள் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றுகிறேன். அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய நினைவில் வாழும் பொன்முடி அண்ணனின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாள். நினைவு போற்றுவோம். பொன்முடி அண்ணனை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஏராளமான செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே சட்டமன்ற உறுப்பினர், அதற்கு பின்னால் இரண்டு முறை பேரூராட்சி மன்ற தலைவர், அதற்கு முன்னால் ஒரு முறை பேரூராட்சி மன்ற தலைவர். நான் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்னவென்றால், தொண்ணூற்றி ஆறிலே சட்டமன்ற உறுப்பினர், இரண்டாயிரத்தி ஆறிலே பல்லடம் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். அதே ஆண்டிலே பேரூராட்சி மன்ற தலைவராகிறார். எப்படி தலைவராகிறார்? பேரூராட்சி மன்ற உறுப்பினராகி அதற்கு பிறகு தலைவராகிறார். அவரிடத்திலே அந்த ஏற்றம் தாழ்வு என்கின்ற பொறுப்பின் அடிப்படையிலே அவர் அதற்கு வரவில்லை. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற வேட்கையிலே அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவருடைய காலத்திலே பணியாற்றியது மட்டற்ற மகிழ்ச்சி. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது ஏராளமான பணிகளை செய்துள்ளார். இன்றும் அந்த சோமனூர் பாதையிலே சோமனூர் நொய்யல் பாலத்தை கொண்டு வந்தவர் அவர்தான். இருகூரிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே ஒரு மேம்பாலம் கட்டுவதற்கு பேருதவி செய்தவர் அவர்தான். அந்த திட்டத்தை கொண்டு வருவதில் பேருதவி செய்தவர் அவர்தான். அதேபோல் இந்த சூலூர் மண்ணை பொறுத்தவரை அவர் செய்தது ஏராளமாக இருந்தாலும் எனக்கு முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு திட்டங்களை சொல்ல வேண்டும். இரண்டு நிகழ்வுகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஒன்று, நம்முடைய பேரூராட்சி மன்ற அலுவலகம், கட்டட அலுவலகம் எங்கும் இல்லாத அளவு அழகான முகப்பு தோற்றம். அதே போல்தான் சமத்துவ வனத்திலே மானுட மேன்மைக்கு வாழும் மனிதர்க்கு ஏது சுடுகாடு என்று சொல்லுவார்கள். அந்த சுடுகாடு அமைந்துள்ள சமத்துவ வனத்திலே ஒரு மின்மயான கட்டடம் அழகிய முகப்பு தோட்டத்துடன் இன்று பல்லாயிரக்கணக்கான உடல்களை எரிப்பதற்கு சூலூர் அரிமா சங்கங்களின் அறக்கட்டளையின் பராமரிப்பிலே முன்னெடுப்பிலே உருவான அந்த மின்மயானத்தின் கட்டடத்தை உருவாக்கி கொடுத்தவர் பொன்முடி அண்ணன். அழகான முகப்பு தோற்றம். சூலூருக்கு புதிதாக வருபவர்கள், வடக்கிலிருந்து முத்துக்கவுண்டம்புதூர் சாலையிலிருந்து வருபவர்கள், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சூலூரின் நுழைவாயிலே அந்த அந்த இடதுபுறம் திரும்பினால் அந்த நுழைவாயிலிலே அழகிய கோயில் போல ஒரு மாளிகை போல இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய பொன்முடி அண்ணன். அவருடைய நினைவுக்கும் சேவைக்கும் என்றும் மறைவில்லை. அதேபோல் மிக மிக முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சூலூர் மக்கள் இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள், பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், அத்தனை குடியிருப்புகளுக்கும் வழங்கப்பட்டுள்ள குடிநீர் இணைப்பின் மூலமாக வருகின்ற அத்திக்கடவு குடிநீர், சிறுவாணி குடிநீர் என்றாலே எஸ் ஆர் எஸ் அவர்கள் நினைவிற்கு வருவது போல் அத்திக்கடவு என்றாலே என்றென்றும் பொன்முடி அண்ணனின் நினைவு வர வேண்டும், வர வேண்டும். எதற்கு சொல்கிறேன் என்றால், அன்றைய காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டத்திலே அந்த கூட்டு குடிநீர் திட்ட விரிவாக்கத்தின் போது சூலூருக்கு சிறுவாணி குடிநீர் என்றாலே எஸ் ஆர் எஸ் ஐயா நினைவிற்கு வருவது போல் அத்திக்கடவு என்றாலே பொன்முடி அண்ணன் நினைவிற்கு வருகிறார். காரணம், அத்திக்கடவு இன்று பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் சூலூரிலே இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வசிக்கிறார்கள். குடிநீரிலே சூலூர் தன்னிறைவு பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் நம்முடைய பொன்முடி அண்ணன் அவர்கள். எப்படி அன்றைய காலகட்டத்திலே குடிநீர் திட்டம் கொண்டு வந்த பொழுது சூலூருக்கு தேவையான அனைத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து லட்சம் லிட்டர் குடிநீர் பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய பொன்முடி அண்ணன் அவர்கள். குடிநீரை பெற்றுக் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த குடிநீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு அவருடைய காலத்திலே தான் இன்று சூலூரில், இன்றைய நாளில் சூலூரிலே எட்டு மேல்நிலை தண்ணீர் தொட்டிகள் இருக்கிறது. அதில் ஐந்திற்கு அடிக்கல் நாட்டி திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் பொன்முடி அண்ணன் அவர்கள். மேற்கு பகுதியிலே ஆரம்பித்தால் Thirumagal Nagar, Kalaimagal Nagar, G K S Nagar, Saraswathi Nagar, Oorvelan Kuttai, இந்த ஐந்து நகரிலும் உள்ள மேல்நிலை தண்ணீர் தொட்டிக்கு அடிக்கல் நாட்டி திட்டத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர். பழைய டேங்க் ஹாஸ்பிட்டல் ரோட்ல இருக்கிற பழைய சிறுவாணி குடி குடிநீர் மேல்நிலை தண்ணீர் தொட்டி ஐயா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சந்தைப்பேட்டையில் உள்ள மேல்நிலை தண்ணீர் தொட்டி, இந்திரா நகரில் உள்ள மேல்நிலை தண்ணீர் தொட்டி, ஆக மொத்தம் எட்டு மேல்நிலை தண்ணீர் தொட்டிகள் சூலூரிலே இருக்கிறது என்றால் அதில் ஐந்தை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டி கொண்டு வந்தவர் பொன்முடி அண்ணன் அவர்கள். நாம் இன்னும் கூட கொஞ்சம் பெருமையாகவும் உரிமையாகவும் சொல்லிக் கொள்ளலாம். சூலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் எனக்கு தெரிந்து எட்டு மேல்நிலை தண்ணீர் தொட்டிகளில் பல லட்சக்கணக்கான குடிநீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு கொள்ளளவு கொண்ட எட்டு மேல்நிலை தண்ணீர் தொட்டிகள் சூலூரில் மட்டுமே இருக்கிறது. அதனால்தான் இன்றும் நன்றியோடு பொன்முடி அண்ணனை நாம் குடிக்கிற தண்ணீர் தண்ணீரை கொடுத்தவர் என்கின்ற நன்றியோடு எல்லோரும் நினைவு கூறுகிறார்கள். நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் அவர் மறைந்து பதிமூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் என்றால் அது பழைய கட்டுமான பகுதியை தாண்டி சூலூரில் விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான நகர்கள், புதிய குடியிருப்புகள், பலாயிரக்கணக்கான மக்கள் குடி வந்து நம்முடைய மண்ணின் மைந்தர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் பொன்முடி அண்ணனின் நினைவும் புகழும் சேவையையும் கடத்த வேண்டிய கடமையில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அதேபோல் எங்களுடைய பசுமை நிழல் அறக்கட்டளையின் சார்பாக சூலூரில் ஏராளமான பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கின்ற போது அந்த குழந்தைகள் சிறுவர் பூங்காவை திறந்து வைப்பதிலும் அதை அமைத்து கொடுப்பதிலும் பெரும் உதவி செய்தவர் பொன்முடி அண்ணன் அவர்கள். ஏராளமான நகர்களிலே இன்றும் தீயணைப்புத்துறை இருக்கின்ற அந்த ஸ்ரீநகர் கிளமேல் பாதையிலே வானுயர மரங்கள் உயர்ந்து ரேஸ்கோர் சாலை போல் இருக்கிறது என்றால் அந்த ஓரத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற மரங்களை நட்டு வளர்த்துவதற்கு, சொட்டு நீர் பாசத்தோடு வளர்த்துவதற்கு பேருதவி செய்தவர் நம்முடைய பொன்முடி அண்ணன் அவர்கள். அவருடைய நினைவு நாள் அக்டோபர் இரண்டு. நினைவு போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
சூலூர் மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்து வாழும் நமது எஸ்ஆர்எஸ் பொன்முடி அண்ணன் அவர்கள் நம்மையெல்லாம் விட்டு சென்று பதிமூணு ஆண்டுகள் ஆனது என்பதை மனது ஏற்க மறுக்கிறது. தமிழ்நாட்டிலேயே சூலூரில் மட்டும்தான் மூன்று நாளைக்கு அல்லது நான்கு நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வருகிறது என்றால் அதற்கு முழு காரணம் எஸ்ஆர்எஸ் ஐயா அவர்களும் அவர்களின் அருந்தவ புதல்வன் அன்பு அண்ணன் பொன்முடி அண்ணன் அவர்கள் மட்டுமே. பொன்முடி அண்ணனை பற்றி நினைக்காத நாளே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நான் அவரிடம் வேலைக்கு சேர்ந்த பொழுது முதன் முதலாக இரத்த தானம் செய்த போது அவர் என்னை பாராட்டிய அந்த விதத்தில் தான் தொடர்ந்து இதுவரை ஏராளமான இரத்த தானங்களும் கண் தானங்களும் தோல் தானங்களும் எண்ணற்ற பல சேவைகளையும் தொடர்ந்து செய்து வருகிறேன். இதற்கெல்லாம் காரணம் நமது அன்பு அண்ணன் பொன்முடி அண்ணன் அவர்கள்தான். நமது அன்பு அண்ணன் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது சூலூர் ஒன்றியத்தில் மற்றும் பல்லடம் ஒன்றியத்திலும் ஏராளமான ஊர்களில் குடிநீர் பிரச்சனை இருந்தது. அவர்களுக்கெல்லாம் அத்திக்கடவு குடிநீரை பெற்றுத்தந்து இன்று வரை அண்ணன் பல்லடம் தொகுதி சட்டமன்ற மக்களின் மனதிலெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள். அண்ணன் அவர்கள் ஊரை நேசித்தார், மக்களை நேசித்தார். தொடர்ந்து அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது கூட அதிகாலையில் தண்ணியிடம் கிட்டானிடம் போன் செய்து தண்ணி வந்ததா என்ன என்று தொடர்ந்து விசாரித்து கொண்டே இருந்தார். அவரை போல இன்னொரு தலைவரை நாம் காண்பது அரிது. இந்த உலகம் உள்ளவரை, இந்த சூலூர் உள்ளவரை அவரது நினைவு என்றுமே அகலாது. பொன்முடி அண்ணன் புகழ் ஓங்கட்டும்.